ஹாய்ங்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்ல வந்து அஹ், ஒரு கண்காட்சி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த எக்ஸிபிஷன் போடுவாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உணவுத்துறை சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட மிஷின் எல்லாமே அங்கே வந்து எக்ஸிபிஷனில் வைப்பாங்க. நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாம இருந்திருக்கும், இதுக்கெல்லாமா ஒரு மிஷின் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே, அதாவது புதுசா என்னென்னலாம் அவங்கவுங்க கம்பெனிக்காரவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கொண்டு வந்து வைப்பாங்க எல்லாமே. அதே மாதிரி இப்போ ஊறுகாய் தயாரிக்கிறோம், ஒரு மசாலா தயாரிக்கிறோம், ஒரு பேக்கரி, முக்கியமாக பேக்கரி தாங்க நிறைய இருந்துச்சு அங்கே போய் பார்த்ததுல. அதுக்காக வேண்டி இன்னைக்கு போயிட்டு, அதாவது ஜூலை வந்து மூணு நாலு அஞ்சு மூணு நாள் இன்னைக்கு தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க மூணாம் தேதி. சரி, நம்ம போய் ஒரு வீடியோ எடுத்துட்டு வந்துடலாம், ஃபர்ஸ்ட் நாளே சொல்லிட்டோம்னா தூரத்துலேருந்து வரதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் போனேன். நான் போகும்போதே பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி ஆறாயிருச்சு. ஆறு மணிக்கெல்லாமே அஹ், முடிஞ்சிருச்சு எக்ஸிபிஷனே. முடிச்சுட்டு முக்கால்வாசி பேர் போயிட்டாங்க. சரி போயிட்டோமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் போய் பார்த்துட்டு அதையும் அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இது பார்த்தீங்கன்னா பேக்கரிக்கு சம்மந்தப்பட்ட எல்லாமே அங்கே இருக்குது. ஒன்று இன்னும் பாருங்க, எனக்கே நிறைய விஷயங்கள் தெரியவே தெரியாது. நிறைய எனக்கு ரெண்டு பாயிண்ட் தான் தெரியும்னு வச்சுக்கோங்க. மிச்சம் தொண்ணூத்தெட்டு பாயிண்ட் அங்கே இருந்துச்சுங்க, சரிங்களா? அப்புறம் எனக்கு வந்து இந்த மசாலா ரிலேட்டடாக உள்ளது எல்லாமே தெரிஞ்சிச்சு. இது நான் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மாவு அரைக்கிற மிஷினு, அதாவது மாவை இட்லி தோசை மாவு அந்த மாதிரி மிஷினு. அதில் வந்து சைஸ் வாரியாக இருந்துச்சு ஒன்று ஒன்றுமே, சரிங்களா? அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஸ்டாலில் ஒன்று ஒன்று வச்சுருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஊறுகாய் போடுறோம்ல, அந்த ஊறுகாய் போடுற மிஷின் அங்கே வச்சுருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்மு வந்து ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. நான் வச்சிருக்கிறது வந்து இருபது கிலோ, இது வந்து ஒரு பதினஞ்சு கிலோ தான் இருந்துச்சு. ரேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு, சரிங்களா? அப்புறம் வந்து இது வந்து நம்ம சொல்லி வாங்கணும், நம்ம சொல்லி நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆர்டர் கொடுத்து வாங்கணும். அங்கே எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த ட்ரம்மு வந்து அவங்க வந்து பதினஞ்சு கிலோ ட்ரம்மே தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருந்தாங்க, அப்படி சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் இதெல்லாமே ஒரு ஒரு பொருள் ஒன்று ஒன்று வச்சுருந்தாங்கப்பா. அந்த இடத்துல வந்து ஒன்று ஒன்றா வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒன்று ஒன்று ரேட்டெல்லாம் வந்து பார்த்து பேசிக்கலான்னாங்க. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேரளாலேருந்து ஒரு ஜூஸ் ஒன்று தயாரித்து வச்சுருந்தாங்க. ஃப்ரெஷ் ஜூஸ் மாதிரி இருந்துச்சு. ஆனால் அது குடிக்கும்போது கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி ஏதோ ஒரு ஒயின் ஸ்மெல் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அதில், அந்த மாதிரி இருந்துச்சு. ஆ நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து அந்த இப்போ இது எல்லாமே வந்து அந்த இடத்துல லான்ச், இப்போ அவங்களோட ப்ராடக்டை வந்து அறிமுகப்படுத்துறது தான் வச்சுருந்தாங்க. சில இடங்கள்ல வந்து பொருளே வாங்க முடியாது, பார்த்துட்டு போகலாம், அப்புறம் ஷோரூமில் வந்து வாங்கிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாமே வச்சுருந்தாங்க. ம் இதெல்லாம் ஒன்று ஒன்றுமே நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் முக்கால்வாசி இடம் நல்லா மூடிட்டே போயிட்டாங்க. இந்த பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்களா மசாலா மிளகா மல்லிலாம் அரைக்கிற ஒரு ட்ரம்மு தான் அது. இதெல்லாம் நம்ம வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்க பொருளில் ஒன்று தான் அது. எவ்வளோன்னு விலை கேட்க கூட முடியல, அவங்க இல்லை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. இது கொஞ்சம் எல்லா பொருளுமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது என்ன ரேட்டுன்னு கூட நம்மளால கேட்கவே முடியல.
ஆனால் அதை உங்ககிட்ட காட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க நவுந்தோடனே ஒன்று ஒன்றையா எடுத்து பார்த்தேன். அவங்களுக்கு ரேட்டும் தெரியல. அப்புறம் அது எல்லாமே புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம், நீங்கள் நேரடியாக அங்கே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதனால் அதையும் நான் பார்த்துட்டு வந்துட்டோம். எதுவுமே வந்து சில இடங்கள்ல வந்து இது பார்த்தீங்கன்னா இப்படியே நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டே இருந்தோம். திடீர்னு பார்த்துட்டே இருக்கும்போது இது என்னதுன்னே தெரியலையே, இதெல்லாம் அப்படியே போய் இதெல்லாம் கடையெல்லாம் காலி பண்ணிட்டாங்க. அப்படியே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் பார்த்துட்டே கண்டெய்னர் ஹவுஸு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு எங்கேயும் நம்ம பார்த்த மூஞ்சியா இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் அந்த அண்ணா சிவகண்ணன் அண்ணா, நான் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மசாலா பிஸ்னஸ் தான் அவங்களும் பண்ணுறாங்க, யூடியூப் பிரபலம் சரிங்களா. அவர் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அவங்க வந்துட்டு அப்புறம் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டு என் நம்மளெல்லாம் அடையாளம் தெரியுமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் தான் அவங்கள பார்த்துட்டு யோசிச்சேன், இந்த அண்ணா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்ட்டு. ஆனால் அவங்க கரெக்டாக நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டு மேலேருந்து கூப்பிட்டு அவ்வளோ நேரம் பேசி இருந்துட்டு அப்புறம் சரிங்கண்ணா ரொம்ப சந்தோஷம்ட்டு அப்புறம் ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துட்டு வாங்கிட்டு அப்புறம் அடுத்து கிளம்பிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது நம்ம ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி நம்ம ஒன்று செய்யணும் அப்படிங்கிற ஒரு நினப்பு தான். கண்டெய்னர் ஹவுஸ் அப்படின்ற மாதிரி வச்சுருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு. நீங்கள் இந்த எக்ஸிபிஷனை நீங்கள் வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா போய் நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஆட்டுற மிஷின் வச்சுருந்தாங்க. இது எண்ணெய் ஆட்டுற மிஷின்லாம் கம்மியாக இருந்துச்சு. பேக்கரி சம்மந்தமாக இருக்கிறது தான் நிறைய இருந்துச்சு. மிச்சம் எல்லாமே ரொம்ப கம்மி கம்மியாக தான் இருந்துச்சு. அதுவும் முக்கால்வாசி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். நாங்கள் போகும்போதே எல்லாருமே எதுக்க வந்துட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா இதுதான் நாங்கள் கடைசியாக பார்த்தது. இது வந்து சந்திரன் ஸ்டீலோடது. இதையாவது நம்ம ஏதாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதை விடவே அருமையாக அங்கே ஈச்சனாரியில் இருக்குது, நீங்கள் அங்கே வந்து பாருங்கள், இங்கே கொஞ்சம் தான் நாங்கள் வச்சுருக்கோம், நீங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இருக்குது அப்படின்னாங்க. நம்ம கொஞ்சம் தூரமாக இருக்குது அப்படின்னு நினச்சோம். ஆனாலும் சரி இங்கே இருக்கிற பொருளை பார்த்தோன்னா இங்கே கொஞ்சம் தான் வச்சுருப்போம், நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா நிறைய இருக்கும் அப்படின்னாங்க. சரின்ட்டு நாங்கள் அங்கே வரோம் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த வச்சுருக்காங்க பாருங்கள் இங்கே மிளகா ட்ரம்மு, இது ஃபுல்லாமே மசாலாவுக்கு தேவைப்பட்ட பொருள் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அதுவும் க்ளோஸ் பண்ணியிருந்துச்சு. அதனால அந்த இடத்துலையும் நம்ம எந்த விலையுமே எதுவுமே கேட்கவே முடியல. இந்த இடத்த பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் எல்லா இடத்துலையுமே நிறைய இடங்கள்ல மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் தான் வச்சுருந்தாங்க. அதிகமாக பேக்கரி, அதாவது ஒரு ஒரு யூனிட்டாக வந்துட்டு இருந்தோம். ஒரு ஒரு ஹாலில் ஒன்று ஒன்று வச்சுருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாலில் வந்து பேக்கரி சம்மந்தமாக எல்லாமே வச்சுருந்தாங்க. அடுத்தடுத்த ஹாலில் ஒன்று ஒன்றுமே வச்சு அவ்வளோதாங்கப்பா. பூட்டி இருந்த கடையை நிறைய கடைகளை எல்லாத்தையும் சுற்றி சுற்றி காட்டிட்டேன் உங்களுக்கு. எனக்கும் அவ்வளோதான் தெரிஞ்சிச்சு, அதனால சொல்லிட்டேன். இப்படியே நம்ம வெளியில போயிடலாம். வெளியில போகும்போது ஒரு முக்கியமான விஷயத்த பார்த்தேன். இந்த வருஷம் எக்ஸிபிஷன் போட்டிருக்கிறவங்க அடுத்த வருஷம் பெங்களூர்ல எக்ஸிபிஷன் நடக்குது. அதை இப்பவே ஒரு விளம்பர பலகையா வச்சிருந்தாங்க, அதிக இடங்கள்ல வச்சிருந்தாங்க. அது ஒரு நல்ல ஒரு சூப்பரா இருந்துச்சு. அது பார்க்கும்போது எனக்கு பரவாயில்ல, அடுத்த வருஷத்துக்கு இந்த வருஷமே வச்சிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அப்படியே கடந்து வந்துட்டோம். இப்போ அவ்வளோதாங்க. நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா நாளைக்கு போய் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கோங்க.